ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. துதி ஸ்தோத்திரம் இயேசுநாதா, துதி உமக்கே என்றுமே.
இன்று ஒரு வசனம்.
தேவையானது ஒன்றே. மரியாள் தன்னை விட்டு எடுபடாத நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள். லூக்கா 10:42. கர்த்தருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்புள்ள நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம். மரியாள் நல்ல பங்கை தெரிந்து கொண்டாள் என்றால் மார்த்தாளின் தெரிந்தெடுத்தல் தவறானது என்று அர்த்தமா? வீட்டுக்கு வந்த விருந்தினரை வரவேற்பது நல்ல காரியம். உணவு சமைத்து பசியை ஆற்றுவது மிகவும் நல்ல காரியம். அப்படியானால் மரியாள் தெரிந்து கொண்ட நல்ல பங்குதான் என்ன? மார்த்தாள் அதை எப்படி தவறவிட்டாள்? வாரத்தில் 7 நாட்களும் ஒரே வேலை, எல்லாம் கர்த்தருடைய காரியம்தான். ஆனால் தனித்திருந்து ஜெபிக்க கூட நேரமில்லை என சொல்லுகிறவர்கள் இன்று அநேகர். குடும்ப பொறுப்பு, வேலை பொறுப்பு என்று பல பொறுப்புகளில் நாம் ஈடுபட்டிருக்கலாம். எல்லாம் தேவனுக்காகவே செய்கிறோம். ஆனால் இந்த சேவைகளை பார்க்கிலும் முக்கியமான சேவை ஒன்று உண்டு என்பதையே ஆண்டவர் மார்த்தாள் மூலம் விளக்குகிறார். வேலை செய்யக்கூடாது என்ற நோக்கில் மரியாள் ஆண்டவர் பாதத்தில் உட்காரவில்லை. ஆண்டவர் பாதத்தில் உட்கார்ந்திருப்பதையே முதன்மையானதாக தெரிந்து கொண்டிருந்தாள். மார்த்தாளோ வந்தவருக்கு உணவளிக்கும் சேவையையே முதலாவதாக தெரிந்து கொண்டாள். வேலையில் ஈடுபட்டும் இருந்த மார்த்தாள் மரியாள் மீது குற்றம் சுமத்தி நியாயம் கேட்டாள். அங்கேதான் அவளது மனது வெளிப்பட்டது. அவள் இயேசுவுக்காகத்தான் சமையல் வேலை செய்தாள் என்பது இயேசுவுக்கு தெரியும். வேலை செய்ததற்காக அவளை அவர் கடிந்து கொள்ளவில்லை. அவள் தன் வாழ்வில் முதன்மையானதாக எதனை தெரிந்து கொண்டிருக்கிறாள் என்பதை உணர்த்தவே மார்த்தாளுடன் இயேசு பேசினார். தேவனுடைய பிள்ளைகளே, இக்கட்டு நேரத்தில் தான் நமது தெரிந்தெடுப்புகள் நாம் யார் என்பதை வெளிப்படுத்தும். லாசருவின் மரணத்தில் தான் மார்த்தாள் மரியாளின் தெரிந்தெடுப்புகளின் தாக்கங்கள் வெளிப்பட்டன. வாசனை தைலத்தை இயேசுவின் பாதத்தில் ஊற்றிய போது மரியாளின் தெரிந்தெடுப்புக்கு பின் மேன்மை விளங்கியது. ஓய்வின்றி ஊழியத்தில் ஈடுபட்டிருந்தாலும் தேவ பாதம் அமர்ந்திருப்பது முதன்மையானது. அவர் சமூகத்தை காணாத நாளும் அவர் சமூகம் இல்லாத வாழ்வும் வீணானது. இந்த நாள் முதலாவது அதிகாலையில் முதலாவது ஆண்டவர் முகத்தை தேடுவதையே தேர்ந்தெடுப்போம். தேவன் நன்மைகளை தந்து வழி நடத்துவார்.
ஜெபம் செய்வோம்.
எங்கள் கன்மலையும் மீட்பருமாகிய கர்த்தாவே, ஆசீர்வாதமான இந்த நாளுக்காய், இந்த நாளின் வசனத்திற்காய் நன்றி சொல்லுகிறோம். கர்த்தாவே, இன்று முதல் உமது பாதம் அமர்ந்திருப்பதையே முதன்மையானதாக தெரிந்தெடுத்துக் கொள்ள எங்கள் உள்ளத்தை பலப்படுத்தும். தீர்மானத்திலே இறுதி வரை நிலைத்திருக்க கிருபை தந்தருளுங்க. ஆண்டவரே, உலகத்தை சார்ந்து உலக மேன்மையை நாடி உலக சிற்றின்பங்களில் திளைத்து சமாதானம் இழந்து தவிக்கிறவர்களாயும் உம்மை விட்டு தூரம் போன உம்முடைய அன்பு பிள்ளைகள் அனைவரையும் மன்னித்து உங்க சமாதானத்தினால் நிறைத்து காத்துக் கொள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இன்று ஒரு வசனம் கேட்கிற ஒவ்வொருவரின் குடும்பம் ஆசீர்வதிக்கப்படவும், வீண் செலவினங்களுக்கு விலக்கி கையின் பிரயாசங்களை ஆசீர்வதித்து சந்தோஷமான மகிழ்வான வாழ்க்கை வாழ தேவன் கிருபை செய்து காத்துக் கொள்ளுங்க. உமக்கு கீழ்ப்படியாமல் தங்கள் விருப்பம் போல் தீமைகளை செய்து வாழும் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி பாவ சாப கட்டிலிருந்து விடுதலை பெற ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, கண்ணீர் கவலையோடு, வறுமை வேதனையோடு, வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளோடு வாழுகிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆற்றி தேற்றி உங்க மந்தையில் சேர்த்துக் கொள்ள ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, தொழில் வியாபாரத்தில் நஷ்டப்பட்டு விவசாயத்திலும் விளைச்சல் இல்லாமல் ஏமாற்றமடைந்து விரக்தியோடு வாழும் ஒவ்வொருவரின் பாவ சாப அக்கிரமங்களை மன்னித்து ஆற்றி தேற்றி மகிழ்ச்சியாய் வாழ தயவு செய்ய ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, பொல்லாத மனிதர்களிடம் இருந்து சிறு பிள்ளைகளை பாதுகாத்திட வேண்டும் எனவும், உலகத்தின் தீமைகளிலிருந்து பாலிய இச்சைகளிலிருந்தும் வாலிப பிள்ளைகள் தங்களை பாதுகாத்துக் கொள்ளும் ஞானத்தை தந்தருளவும் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, 10th +2 படித்துக் கொண்டிருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல ஞானம் தந்து, நல்ல ஞாபக சக்தியையும் தந்து, கவன சிதறல்களை மாற்றி, சரீர பலவீனங்களை மாற்றி, சுகப்படுத்தி, உற்சாகமாக படித்து ஆண்டிறுதி தேர்வில் சிறப்பான வெற்றிகளை பெற்று மேற்படிப்புகளை தொடர தேவரீர் கிருபை செய்ய வேண்டும் என ஜெபிக்கிறோம். முதிர் வயதில் எலும்பு மூட்டு தேய்மானங்களோடும், இரத்த அழுத்த நோய், சர்க்கரை நோய், சிறுநீரக வியாதியினாலும் இன்னும் பற்பல வியாதியினாலும் பலவீனங்களோடும் மனச்சுமைகளோடும் வாழும் ஒவ்வொருவரையும் கர்த்தர் உங்க அன்பு கரங்களால் தொட்டு பலப்படுத்தி தாங்கி ஏந்தி சுமந்து சமாதானத்தால் நிறைத்து காத்துக்கொள்ள ஜெபிக்கிறோம். இந்த நாளில் பிறந்த நாளை, திருமண நாளை கொண்டாடும் ஒவ்வொருவரின் இருதய விருப்பம் நிறைவேற்றி ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம். சமூக வலைத்தள பாவங்களில் அடிமைப்பட்டுள்ள மக்களையும், ஆன்லைன் வியாபாரத்தாலே ஏமாற்றப்பட்ட மக்களையும், சூதாட்டத்திற்கு அடிமையாகி கடனுக்குள்ளான மக்களையும் கர்த்தருடைய கரம் சாத்தானின் வஞ்சக கண்ணிகளுக்கு விலக்கி காத்திடவும், கவலைகள் பாரங்கள் நீங்கி சமாதானமாக வாழ தேவன் இரக்கம் செய்திடவும் மன்றாடுகிறோம். நற்செய்தியை சுமந்து செல்லும் மிஷினரிகளையும் அவர்தம் குடும்பத்தினரையும் மிஷினரி ஸ்தாபன தலைவர்களையும் உற்சாகத்தோட ஜெபத்தாலும் பொருளாலும் தாங்கி வரும் குடும்பத்தினரையும் கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுதல் செய்கிறோம். மதுபானம், போதை, புகை பழக்கத்துக்கு அடிமைப்பட்டுள்ளோரை கர்த்தர் படுகுழியிலிருந்து மீட்டு ரட்சிக்க வேண்டுதல் செய்கிறோம். எங்கள் தேசம் ஆசீர்வதிக்கப்படவும், மக்கள் கர்த்தரை அறியும் அறிவில் வளரவும், மாந்திரீக வல்லமைகளுக்கும் மூட பழக்க வழக்கத்திற்கும் விலக்கி காக்கப்படவும், ஆளுகிறவர்கள் கர்த்தருக்கு பயந்து மன உளைச்சலின்றி ஊழல் இல்லாத, லஞ்சமில்லாத, போதை அடிமைத்தனம் இல்லாத தேசத்தை உருவாக்கிடவும் ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபத்தை கேட்டதற்காய் ஸ்தோத்திரம், பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம், கட்டுகளை அகற்றுவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமென்.